Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஸ்டாலினுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் மற்ற அவங்களுடைய திமுக அமைச்சர்களுக்குமே என்ன விஷயம்னா கூச்சம் இல்லாமல் புழுகிறது. ஏன்னா நீட் தேர்வை கொண்டு வந்ததே இவங்க காங்கிரஸோட கூட்டாக இருக்கும்போது கொண்டு வந்தது தான். ஆனால் போன எலெக்ஷனில் என்ன சொன்னாங்க, நீட் தேர்வை நாங்கள் ஒழிப்போம், அதுக்கு உண்டான ரகசியம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரீல் விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்த உடனே என்ன சொன்னாங்க, அதாவது மேலே வந்து ஐஎன்டி கூட்டணி வந்ததானா நாங்கள் அதை ஒழிப்போம்னு சொல்லி பல்ட்டி அடித்தாங்க. நல்லா தெரியும் ரெண்டு பேருக்கெல்லாம், எல்லாம் திமுக கும்பல் அத்தனை பேருக்குமே தெரியும் நீட் தேர்வை ஒழிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. ஆனாலும் எலெக்ஷனுக்காக இந்த புழுகிக்கிட்டு அலையிறாங்க. அவங்க நடத்துகிற மெடிக்கல் காலேஜில் கோடி கோடியாக சீட்டுக்கு பணம் வாங்கணும் அப்படிங்கிறதுல அடி விழுந்துருச்சு இந்த நீட் தேர்வு முறையினால். இப்போ வந்து பூ வைக்கிற அக்கா கூட குழந்தைங்க கூட என்ன செய்யுது, நீட் தேர்வை பாஸ் பண்ணி மெடிக்கல் காலேஜில் சேருது. சாதாரண கூலி தொழிலாளியோட குழந்தைங்க என்ன செய்யுது, நீட் தேர்வு எழுதி மெடிக்கல் காலேஜில் சேர்ந்து டாக்டர் ஆகிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் இந்த பசங்களுக்கு, இந்த திமுக கும்பலுக்கு புரியாது. புரியாமல் இல்லை, புரியும். ஆனால் வரும்படி போச்சே, வயிற்றுல லபோ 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 லபோன்னு அடிச்சுக்கிட்டு அலையிறாங்க. அதனால் இப்போவும் என்ன செய்கிறாங்க, போன எலெக்ஷனில் நீட் தேர்வை ரத்து செய்வோம், அந்த ரகசியம் தெரியும்னு ஃப்ராடு விட்டு அதே ஸ்டாலினும் உதயநிதியும் மறுபடியும் மறுபடியும் இதைத்தான் சொல்லிக்கிட்டு அலையிறாங்களே தவிர உண்மையை சொல்லுவோன்னு அவங்க சொல்கிறதில்ல. நீட் தேர்வு ஒழிப்போங்கிறது. அண்ணா இவராவது எடப்பாடியாவது அவர் பீரியடில் கோச்சிங் சென்டரை நடத்தி நீட்டு தேர்வுக்கு மாணவர்களை தயார் பண்ணார். ஆனால் இவங்க ஒரு அளவுக்கு லாயக்கு இல்லை. இவங்க 4 வருஷமாக இவங்க செஞ்ச ஆட்சி வந்து நாறி போய் கிடக்குது. எப்படினாலும் இந்த தடவை அவங்க வரப்போகிறதில்ல. இதுக்கிடையில் அண்ணாமலை வந்து எதிர்த்துக்கிட்டு இருந்தார், அவரையும் ஓச்சாச்சு. இப்போ ஆனால் எடப்பாடி அதிமுகவும் பிஜேபியும் ஒன்று சேர்ந்துருக்கு. அதனால் ஒரு நம்பிக்கை நமக்கு கொஞ்சம் வருது, திமுகவை கண்டிப்பாக ஒழிச்சு கட்டிடுவாங்கன்னு தெரியுது. எதனால் இவ்வளோ நம்பிக்கையோடு நம்ம இருக்கிறோன்னு சொன்னால், அவ்வளோ அராஜகம்.
ஒரே தேவையை ஒரே வழிப்பறி கொள்கை, அப்புறமா பாலியல் பலாத்காரம், வாயை திறந்தா பொய், விலைவாசி உயர்வு, அப்புறமா சொத்து வரி, எலக்ட்ரிக் பில்லு, இன்னதான் இல்லை கோவிலை இடிக்கிறது. இந்துக்களெல்லாம் ஒன்று சேர்ந்து தானா இந்த திமுக இன்னும் ஒரு 100 வருஷத்துக்கு கூட தலை தூக்க முடியாமல் செய்ய முடியும். அதுக்கு என்ன செய்யணும்? இந்துக்கள் எல்லாம் ஒற்றுமையாக பாடுபடணும். ஏன்னா இவங்க இந்துக்கள் கோவிலில் வந்த உடனே எப்படியெல்லாம் இடித்து நாசம் பண்ணாங்க, தோசம் பண்ணாங்க, இதெல்லாம் மக்கள் மனசில் வச்சுக்கிட்டு இவங்களை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு உண்டான முயற்சியை செய்யணும். இன்னும் நீட்டு நீட்டு நீட்டுன்னு சொல்லிட்டு படிக்கிற குழந்தைங்களையும் படிக்க விடாமல் செய்கிறது தான் இவங்களோட வேலை. அதுக்கு வந்து மரணடி கொடுக்க வேண்டியது தமிழர்களாகிய இந்துக்களாகிய நமது கடமை. அதை நிச்சயமாக செய்யணும். திமுகவை இந்த 26இல் ஓட ஓட விரட்டணும். அதுதான் நம்மளுடைய எண்ணமாக இருக்கணும். வேறு எந்த எண்ணமும் இப்போதைக்கு தேவையில்லை. இவங்களுடைய தேவையில்லாத ஆட்சியை, தேவையே இல்லை ஆணியை பிடுங்கவே இவங்க வேண்டாம். அதனால் நாம் என்ன செய்யணும்? இவங்களை திமுகவை ஆட்சி பீடத்திலிருந்து அகற்றணும். 10 வருஷமாக ஜெயலலிதா இருக்கும்போது பக்கத்தில் வரவிடலை. அந்த அம்மா இருந்தாங்கன்னா இவங்க தலை தூக்கிறதுக்கு முடியாது. பிரசாந்த் கிஷோருங்கிற ஒரு பிராமணனை கொண்டு வந்து வியூகம் வகுத்து அவனுக்கு ஒரு 330 கோடி அளவு எப்படியோ வந்து தொலைஞ்சாங்க. இப்போவும் அதுபோல் வர்றதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஓட்டுக்கு 500 கொடுப்போமா, 1000 கொடுப்போமா, 10,000 கொடுப்போமான்னு அலையிறாங்க. எவ்வளோ ரூபா கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க, ஆனால் ஓட்டை அவங்களுக்கு குத்தாதீங்க. குத்துனீங்கன்னா உங்கள் குடும்பம் தான் நடுத்தருக்கு இப்போ வர மாதிரி வந்துடும். அதனால் யோசித்து செயல்படுங்க. நன்றி, வணக்கம்.